அதாவது இளைஞர்கள், குறிப்பாக மத ஃபீலிங்ஸ், மத உணர்வு உள்ள இளைஞர்கள் தயவு செஞ்சு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் நடத்தும் வெப்சைட்டுகள், அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ், அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், இல்லாட்டி அவங்க மறைமுகமாக டார்க் நெட்டில் ரொம்ப திருட்டுத்தனமாக நடத்தக்கூடிய, மறைமுகமாக நடத்தக்கூடிய, ஒளிந்து நடத்தக்கூடிய அந்த வெப்சைட்ல எல்லாம் போய் நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, யார் நமக்கு எதிரின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு கேட்க போகாதீங்க. ஒரு தீவிரவாத சம்பவம் நடந்ததுன்னா அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க, உங்களை சுடுவாங்க, துப்பாக்கியால் சுடுவாங்க, குடும்பத்துக்கு நீங்கள் இழந்துவீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே நாளைக்கு வந்து ரொம்ப பெரிய கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் ஆளாக வேண்டியிருக்கும். அப்படிங்கிற போது இளைஞர்கள் இது போன்ற தீவிரவாத இயக்கங்கள் நடத்தும் இணையதளங்களில் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பங்கு கொள்ளவோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்கக்கூடாது.
Tiruppur மாவட்டம் பல்லடம் சின்னக்கரை பகுதியில் உள்ள பார்க் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் தமிழக முன்னாள் காவல் இயக்குநர் சைலேந்திரபாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
ஜம்மு காஷ்மீர் பகல்காம் அப்படிங்கிற இடத்துல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி அதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து போன டூரிஸ்ட் அவங்க தான் இதில் உயிரிழந்திருக்கிறாங்க. உள்ளூர் நபர் ஒரு ஆள் இறந்திருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர் அந்த பகுதியில் இவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்து இத்தனை பேர் இறந்திருக்கிறது ஒரு துரதிருஷ்டமான நிகழ்ச்சி. Is a serious breach of security. இது எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அந்த பகுதியில் ஏன் போலீஸ் பாதுகாப்பு இல்லை என்பதை பற்றி புலன் விசாரணை நடந்துகிட்ருக்கு. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இது போன்ற தீவிரவாத தாக்குதல் நடக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய தடுப்பு நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கிறோம். நான் காவல்துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட நாங்கள் கன்சல்ட் பண்ணி நானே ஜம்மு காஷ்மீருக்கு போயிருக்கிறேன். போய் ஸ்டடி பண்ணி அதே மாதிரி மும்பை, அதே மாதிரி தெலங்கானா, அதே மாதிரி ஹைதராபாத், உத்தரப்பிரதேஷ் இந்த மாடல் எல்லாம் ஸ்டடி பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தடுப்பு பிரிவு ஏடிஎஸ் ஒன்று நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் சென்னை, மதுரை, kovai இது போன்ற இடங்களில் ஒரு எஸ்பி ரேங்கில் ஒரு அதிகாரி ஏடிஎஸ் தலைமைக்கு தலைமை அவர் தலைமையில் இருக்குது. அவங்க வந்து நுண்ணறிவு பிரிவு இன்டெலிஜென்ஸ், அதே மாதிரி அதிரடி ஆக்ஷன் வந்து ஆப்ரேஷன் பிரிவு, அதே மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பிரிவு, எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த ஒரு தலைமை அந்த இடத்துல இருக்கும். ஸோ வெளிநாடுகளிலிருந்து இப்போல்லாம் தீவிரவாதம் எப்படின்னா ஜெய்ஷ் முகமது, அல் கொய்தா இது போன்ற வெளிநாடுகளில் இருக்கிற தீவிரவாத இயக்கங்கள் தான் இங்கே இருக்கிற இளைஞர்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க மூலமாக தான் இது போன்ற தாக்குதல்களை நடத்துகிறாங்க.
உலக அளவில் அது போன்ற தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழகத்தில் அது போன்ற தாக்குதல்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஏடிஎஸ் பிரிவு ரொம்ப தயார் நிலையில் இருக்குது. இவங்களுடைய தொலைவு தொடர்பு எல்லாத்தையுமே கண்காணிச்சுட்டு இருப்பாங்க. வெளிநாட்டிலிருந்து ஹேண்ட்லர்னு சொல்கிறாங்க. இந்த இளைஞர்களை மனமாற்றி அவங்களை இது போன்ற கொடூரமான தீவிரவாத செயலில் ஈடுபடுத்தக்கூடிய அந்த நபர்களை அடையாளம் கண்டு அவங்களுடைய தொடர்பு என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்கிறத வாட்ச் பண்ணி இங்கே உள்ள இளைஞர்களை மனசு மாற்றி அவங்கள நல்வழிப்படுத்தி இல்லாட்டி அவங்கள கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிற ஒரு பெரிய அமைப்பு தமிழ்நாட்டில் இப்போ வந்தாச்சு. ஸோ நம்ம தமிழ்நாடு இந்த வகையில் ரொம்ப உஷாராக இருக்கிறோம், முன்னெச்சரிக்கையாக இருக்கிறோம், முன்னெச்சரிக்கையாக இருக்கிறோம். அது போன்ற நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணால் அதை முறியடிக்கக்கூடிய வகையில் நமது அதிரடிப்படை ரொம்ப தயார் நிலையில். இராணுவம் என்பது தான் அவங்க பெரிய அளவில் ஜம்மு காஷ்மீரில் வந்து அவங்க பிரசன்ஸ் தான் பெரிய அளவில் இருக்குது. அவங்க பெரிய நல்ல சிறந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் மூலமாக தான் அந்த எல்லை பகுதி ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. இந்திய இராணுவத்துக்கு அடுத்தபடியாக இந்திய நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப் அவங்க ஒரு பெரிய சிறந்த அளவில் அங்கே டிப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் எல்லா நேரத்துலையும் ஜம்மு காஷ்மீர் போலீஸுக்கு தான் ரொம்ப முக்கியமான பங்கு அதில் இருக்கும். எப்போவுமே தீவிரவாத தடுப்பு பார்த்திங்கன்னா வெற்றி காணக்கூடிய சூழ்நிலை எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் பஞ்சாபில் ஒரு பெரிய தீவிரவாதம் இருந்தது. நான் காவல்துறையில் சேரும்போது ஐபிஎஸ் அதிகாரியாக சேரும்போது எனக்கே அங்கே ஒரு மாத பயிற்சி நடந்தது. மிக மோசமான ஒரு தீவிரவாத சூழ்நிலை அங்கே இருந்தது. தினம் தினம் நிறைய பேர் கொலை செய்யப்பட்டாங்க, போலீஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆனால் கடைசியில் கேபிஎஸ் கில் அப்படிங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி தான் அந்த பஞ்சாப் பஞ்சாப்பை சேர்ந்தவர், பஞ்சாப் போலீஸ் அதிகாரி. அவருடைய சிறந்த அதிரடி நடவடிக்கையால் தான் பஞ்சாபில் தீவிரவாதம் முற்றிலுமாக இல்லாமல் போச்சு. இப்போ ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. அதுபோல் ஜம்மு காஷ்மீர் காவல்துறைக்கும் ஒரு பெரிய பங்கு அங்கே சிஆர்பிஎஃப், சுரக்ஷா சேமா பல் இது போன்ற துறைகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இராணுவம் இருக்குது. ஸோ அவங்களுடைய செயலா செயல்பாடுகளை பற்றி நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. அதுக்கு அரசாங்கம், யுனைட் யூனியன் டெரிட்டரி அவங்களுடைய அரசாங்கம் இருக்குது, மத்திய அரசாங்கம், அவங்க தான் சொல்லணும். அதாவது இளைஞர்கள், குறிப்பாக மத ஃபீலிங்ஸ், மத உணர்வு உள்ள இளைஞர்கள் தயவு செஞ்சு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் நடத்தும் வெப்சைட்டுகள், அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ், அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், இல்லாட்டி அவங்க மறைமுகமாக டார்க் நெட்டில் ரொம்ப திருட்டுத்தனமாக நடத்தக்கூடிய, மறைமுகமாக நடத்தக்கூடிய, ஒளிந்து நடத்தக்கூடிய அந்த வெப்சைட்ல எல்லாம் போய் நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, யார் நமக்கு எதிரின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு கேட்க போகாதீங்க. தீவிரவாத இயக்கங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆபத்தை உலக அளவில் மற்ற மக்களுக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. காஷ்மீரில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி ஒரு ஐடியாவே நம்ம நாட்டுக்கு தேவையில்லை. இங்கே எல்லா மதத்தினரும் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கிறாங்க. அமைதியான சூழ்நிலை இருக்குது. இதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும், உங்கள் உயிரே போயிடும். இப்போ காவல்துறையெல்லாம் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு தீவிரவாத சம்பவம் நடந்ததுன்னா அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க, உங்களை சுடுவாங்க.
துப்பாக்கியால் சுடுவாங்க, குடும்பத்துக்கு நீங்கள் இழந்துவீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே நாளைக்கு வந்து ரொம்ப பெரிய கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் ஆளாக வேண்டியிருக்கும். அப்படிங்கிற போது இளைஞர்கள் இது போன்ற தீவிரவாத இயக்கங்கள் நடத்தும் இணையதளங்களில் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பங்கு கொள்ளவோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்கக்கூடாது. அங்கே யாராவது தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னா அந்த பகுதியில் உள்ள ஏடிஎஸ் காவல்துறை அதிகாரிகளை அணுகி நீங்கள் தகவல் கொடுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு இது போன்ற இயக்கங்களில் போய் சேராதீங்க, அவங்க சொல்கிறத போய் கேட்காதீங்க, உங்களை ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. இது வந்து காவல்துறை இவ்வளோ கட்டுப்பாடாக இருக்கிறதுனால உங்களை கண் ஈஸியாக கண்டுபிடிச்சி உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்து நீங்கள் வந்து காவல்துறை நியரஸ்ட் உங்கள் பக்கத்தில் உள்ள காவல் நிலைய அதிகாரிக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த நெட்டில் போய் தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கலாம். மாவட்ட காவல் அதிகாரி. அதே மாதிரி சந்தேகமாக யாருக்காவது என்னுடைய நண்பன் இந்த மாதிரி இருக்கிறான், அவன் வந்து ஒரு சிலரோட தொடர்பில் இருக்கிறான், அவனுக்கு ஒரு சிலர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கூட அந்த நபருக்கு கூட இம்மீடியட்டாக காவல்துறைக்கு தகவல் கொடுக்கலாம். ஸோ காவல்துறை அவங்கள வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். மத அளவில் மக்கள் மத்தியில் கொந்தளிப்பும் விரோதமும் ஒரு விதமான சண்டையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த வாட்ஸ்அப் தகவல்களுக்காக அந்த நபரை கைது செய்ய முடியும். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும். இரு பிரிவினருக்கிடையே மோதலை ஏற்படுத்துவதற்காக இதை செய்திருக்கிறார் என்ற அளவில் நீங்கள் ஒரு சிறுவனாக இருந்தாலும் கல்லூரி மாணவனாக இருந்தாலும் உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணி உங்களை கைது செய்ய காவல்துறைக்கு முடியும். எனவே இது போன்ற மத அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் இரண்டு பிரிவினருக்கிடையே மோதலை உருவாக்கும் எந்த செய்திகளையும் அதை தயவு செஞ்சு இளைஞர்கள் பரப்பாதீங்க. பாசிட்டிவாக இருங்க. நெகட்டிவாக நமக்கு எதுக்கு? நமக்கு கல்வி, தொழில், வேலை வாய்ப்பு, திறமைகளை வளர்த்துக் கொள்வது, உலக அளவில் நம்ம போய் வேலைகளை வாங்குறது, குடும்பத்தை காப்பாற்றுறது, குடும்பத்துக்கு ஒரு கௌரவத்தை சேர்க்கிறது, இது போன்ற விஷயங்களில் உங்களுடைய கவனங்களை செலுத்துங்க. மதத்தை உயர்த்தி பிடித்தோ ஜாதியை உயர்த்தி பிடித்தோ இல்லை ஈவன் ஒரு மொழியை உயர்த்தி பிடித்தோ எல்லாம் வந்து இளைஞர்கள் இது போன்ற பாதையில் போகிறது வந்து அழிவு பாதை. ஏதோ இப்போ தான் ஒரு வகையில் நம்ம நாடு கொஞ்சம் முன்னேறிட்டு இருக்கு. அதை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இது போன்ற மக்களிடத்தில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய பேச்சிலோ செயலிலோ அல்லது நடவடிக்கைகளிலோ ஈடுபடுவார்கள். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.